Button mushroom cultivation guide YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் பஷீர் அகமது, திருப்பூர். இன்னைக்கு நம்ம என்ன சப்ஜெக்டை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்வெஸ்ட் பண்ணுற நிறைய பேர்த்துக்கு மனசுக்குள்ள ஒரு சந்தேகம் இருக்குது. என்னென்னா, இது வந்து எல்லா தொழிலையும் இன்வெஸ்ட் பண்ணும்போது இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம்தான். இதில் தோற்று போகிறதுக்கான வாய்ப்பு எந்தெந்த இடத்துல எல்லாம் இருக்குது, ஃபெயிலியர் ஆனால் எங்கெங்கெல்லாம் நம்ம இதில் ஃபெயிலியர் ஆகும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. அதை கிளியர் பண்ணுறதுக்காகத்தான் இந்த வீடியோ. பட்டன் மஷ்ரூம் இண்டஸ்ட்ரியை பொறுத்தளவுக்கு ஒரு அருமையான இண்டஸ்ட்ரி. நான் இதோட சிறப்புகளை எல்லாம் சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. சிறப்புகளை சொல்லும்போது இதில் வந்து எங்கெல்லாம் சறுக்கல் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. இதில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க தோற்று போகிறதுக்கான ரெண்டு முக்கியமான பாயிண்ட் இருக்குது. ஃபெயிலியர் ஆகி ஃபார்மையே க்ளோஸ் பண்ணிட்டு போகிற அளவுக்கு ஆன இரண்டு முக்கியமான காரியங்கள் இருக்குது. அது ரெண்டை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல் காரியம், முதலீடு செய்பவருக்கு இந்த தொழில் சம்பந்தமான எந்த நாலேஜும் இல்லாமல் இருக்கிறது. எக்ஸ்பீரியன்ஸோ நாலேஜோ எதுவுமே இல்லாமல் யாரோ ஒருத்தர் நம்பி இன்வெஸ்ட் பண்ணுறது. எனக்கு வந்து வழிகாட்டுறதுக்கு என் நண்பர் இருக்காரு, எங்கள் சொந்தக்காரர் இருக்காங்க, அவங்க வந்து காளான் பண்ண வச்சுருந்தாங்க அல்லது காளான் பண்ணையில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, அவரை நம்பி நாம் இன்வெஸ்ட் பண்ண போகிறதுங்கிறது வந்து மிக மிக தவறான காரியம். ஏன்னா மனிதர்களுடைய சூழல்கள் மாறக்கூடியதாகவே இருக்குது. எப்போவுமே ஒரு மனிதன் வந்து சொன்ன மாதிரியே கடைசி வரைக்கும் செய்யறதில்ல. அதையும் தாண்டி மரணம்னு ஒன்று இருக்குது. அதனால ஒருத்தர் இன்னொருத்தரை நம்பி நம்ம இறங்கணும்னா கண்டிப்பாக ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முழுக்க முழுக்க நம்மளுக்கு அந்த நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் இதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம தயாராகணும். அந்த நாலேஜை பற்றி சொல்கிறதுக்கு தான் நாங்கள் வந்து ட்ரைனிங் கோர்ஸ் போடுறோன்னவே ஒரு போர்டு தயார் பண்ணோம். அந்த போர்டை வந்து நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் கடைசியில் அட்டாச் பண்ணியிருப்போம். அந்த போர்டில் வந்து நம்ம மேலே டாப்பில் என்ன எழுதியிருப்போம்னா ஒரு திருக்குறள் போட்டிருப்போம். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த கற்பவை கற்ற பின்னை வந்து நாங்கள் அண்டர்லைன் பண்ணியிருப்போம். அதுக்கு முன்னாலேயே ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு முன்னாலேயே இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து பெரும்பாலும் தோற்று போகிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கும். ஆர்வ கோளாறுல நம்ம வந்து இதில் குதிச்சு நம்ம வந்து நஷ்டம் அடைஞ்சிருவோம்.
இதை வந்து உதாரணத்துக்கு எப்படி சொல்லலாம்னா, காரே ஓட்ட தெரியாம கார்ல ஏறி ஸ்டேரிங்கை பிடிச்சி ஓட்ட முயற்சி பண்றது, நீச்சலே தெரியாம தண்ணிக்குள்ள குதிச்சு நீச்சல் அடிக்கிறதுக்கு முயற்சி பண்றது. நம்ம வந்து இந்த ஸ்கூல் வெக்கேஷன்ல வந்து எப்பவுமே ஆனுவல் லீவ் விடுவாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை ஸ்கூலெல்லாம் லீவ் விடும்போது அந்த லீவு முடியறதுக்குள்ளவே நீங்க பார்த்தீங்கன்னா டிவி செய்திகள்ல நிறைய செய்தி, நான் ஒவ்வொரு ஆண்டும் அதை பார்த்து ரொம்ப வருத்தப்படுறது உண்டு. நியூஸ் பேப்பர்லையும் சரி, டிவி சேனல்லையும் சரி, இந்த பள்ளி குழந்தைகள் லீவு காரணமா நீர்நிலைகள்ல விழுந்து நீச்சல் தெரியாம இறந்து போறவங்களை பத்தி ஏராளமான செய்தி வரும். அந்த மே ஜூன் ஸ்கூல் லீவ் விட்டு ஸ்கூல் திறக்கிறதுக்குள்ள நிறைய குழந்தைங்க வந்து இறந்து போயிடுவாங்க. காரணம் என்னன்னா அவங்களுக்கு ஆர்வம், நீச்சல் தெரியாமையே தண்ணிக்குள்ள கொதிச்சிருவாங்க. அதே சூழல் தான் தொழிலே தெரியாம இன்வெஸ்ட் பண்றது சேம் அதே மாதிரி தான், அது எந்த மாற்றமும் கிடையாது. நீங்க முழுக்க முழுக்க முதலீடு பண்றதுக்கு தயாராகிறீங்கன்னா நீங்க யாரையும் நம்பாம முழுக்க முழுக்க நீங்க கத்துக்கிட்டு உள்ள இறங்குனீங்கன்னா தான் வின் பண்ண முடியும். அதுதான் முக்கியமான விஷயம். அதுக்கு தான் நாங்கள் வந்து இப்போ ட்ரைனிங் சென்டர் நடத்துகிறோம். பெரும்பாலும் வந்து இந்த பட்டன் மஷ்ரூமுக்கான பயிற்சி கூடங்கள் இந்தியாவிலேயே இல்லை. முழு இந்தியாவில் தேடி பார்த்தீங்கன்னாலும் 1-2 தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து தமிழ் மொழியில சொல்லி கொடுக்குறோம். இப்போ ஒருத்தர் எங்கள்கிட்ட பயிற்சிக்கு வந்தார், ஒரிசால இருந்து ராயகாடாங்கிற ஊர்ல இருந்து வந்தார். அவருக்கு ஹிந்தி தான் தெரியும். அவருக்கு நம்ம ஹிந்திலேயே பயிற்சி கொடுத்தோம், பயிற்சி எடுத்துட்டு போயிருக்கிறாரு. அப்போ பயிற்சி கூடங்கள் இல்லாமல் இருந்தது. இப்போ பயிற்சி கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் பயிற்சி பெற்றுட்டு முதலீடு செய்யறது தான் சரியான முறை. ரெண்டாவது வந்து லேபர். ரெண்டாவது வீழ்ச்சியடைய இடம் வந்து ஆட்களை நம்பி பெரிய ஃபார்ம் செட் பண்ணிட்டு அதுல வேலையாட்கள் இல்லாமலோ அல்லது வர்ற வேலையாட்கள் அடிக்கடி ஓடி போயிடுறது, பணிச்சுமை காரணமா மஷ்ரூம் ஃபார்ம்ல இருக்கிற ஒரு சில வேலைகள் ஒரு சிலருக்கு பிடித்திருக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காம இருக்கும். இவங்க என்ன நம்பிடுவாங்க, இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்ம எப்படியும் ஆளை வச்சு பெரிய இன்வெஸ்ட் பண்ண போறோம், ஆளுகளை வச்சு வேலை வாங்குறது ரொம்ப ஈஸின்னு நினைச்சுக்குவாங்க. ஆளுக வந்து வேலை செய்வாங்க, அவங்களுக்கு அந்த வேலை பிடிக்கலன்னா போயிடுவாங்க. நம்ம ஊர்ல ஒரு பழமொழி இருக்கு, சொந்த வீட்டுக்காரனுக்கு ஒரே வீடு, அவன் அதே வீட்டுலதான் இருக்கணும். வாடகை வீட்டுல குடியிருக்கிறவன் டிசைன் டிசைன வீட்டுல மாறலாம். அதே மாதிரிதான் வேலையாட்களும். முதலாளி வந்து அதே கம்பெனில தான் இருப்பாரு, வேலைக்கு வர்றவன் இங்க வேலை பிடிக்கலன்னா அடுத்த வேலைக்கு போயிடுவான். அப்போ வேலையாட்களை நம்பி நம்ம இறங்கும் போது இன்றைய சூழல்ல வேலையாட்களோட நிலைமை எப்படி இருக்குன்னா, சமூகத்துல வந்து தனி மனித ஒழுக்கம் சீர்கெட்டு போய் ஃப்ராடு, பித்தலாட்டம், குடி இதுக்கெல்லாம் அடிமையானவங்க தான் வேலைக்கு கிடைக்கிறாங்க. பெரும்பாலானவங்க நான் பார்த்த அளவுக்கு நான் ரொம்ப பாதிச்சிருக்கேன். அதனால அதாவது சாராயம் குடிக்கிறதுக்காகவே சம்பாதிக்க வருவாங்க. அந்த மாதிரி ஆளுகள்லாம் வேலைக்கு வர்றது உண்டு. பாவம் அவங்க குடும்பங்களை வந்து லேடிஸ் பராமரிச்சுட்டு இருப்பாங்க. இவர் சம்பாதிக்கிறதே குடிக்கிறதுக்கு தான் இருக்கும். அவரெல்லாம் வந்து நான் வந்து மஷ்ரூம் ஃபார்மை நிர்வகிச்சு உங்களுக்கு தூக்கி நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அதை நம்பி நீங்க முதலீடு பண்ணீங்கன்னா கண்டிப்பா தோல்வி அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ முதல் வந்து நீங்க ஒரு நல்ல நாலேஜ் உள்ளவரா இருக்கணும். மஷ்ரூமை பத்தி நாலேஜ் இல்லாம அதை முதலீடு செஞ்சீங்கன்னா அந்த முதலீடு முடங்கி போவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அதே மாதிரி வேலையாட்களை தேர்ந்தெடுக்கும் போது சரியான வேலையாட்களை தேர்ந்தெடுக்கணும். அவங்க நீடிச்சு நிலைச்சு நம்மகிட்ட இருப்பாங்களாங்கிற ஒரு சூழலையும் பார்க்கணும். அவங்கள்ட்ட ஓவரா அதிகபட்சமான பணி சுமையை கொடுத்து நம்மள்ட்ட இருந்து வெருண்டு ஓடுற மாதிரி பண்ணிடக்கூடாது. அவங்கள மென்மையா கையாண்டு அவங்களுக்கு வந்து முடியாத நேரத்துல அவங்களுக்கு கூட நம்மளும் ஒத்தாசையா நின்று பேசி அதுக்கான ஆள் சப்போர்ட் கொடுத்து இருந்தாதான் வந்து இந்த தொழிலை கடைசி வரைக்கும் கொண்டு போக முடியும். நிறைய காரணங்கள் ஒரு தொழில் கெட்டு போறதுக்கு இருந்தாலும் கூட ரொம்ப முக்கியமான காரணமா இருக்கிறது இது ரெண்டு தான். ஒரு முதலீடு பண்றவரு நம்ம போடுற முதலீடு எங்கேயாவது முடங்கி போயிருமோ, நம்ம இதுல ஃபெயிலியர் ஆயிருவோமோ அப்படிங்கிற பயம் ஒருத்தருக்கு இருக்குதுன்னா அதுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக இந்த ரெண்டு விஷயத்த சொல்றோம். முதல் விஷயம், உங்களுக்கு நாலேஜ் இல்லாம நீங்க முதலீடு பண்ணிடக்கூடாது. அதே மாதிரி வேலையாட்களை நம்பி நீங்க வந்து மோசம் போயிடக்கூடாது. அதனாலதான் வந்து எங்க ஃபார்மை ரொம்ப குட்டி ஃபார்மா நாங்க வடிவமைச்சிருக்கோம். நானும் இந்த ஃபீல்டுக்கு வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு. நிறைய பேரை வச்சு நாமளும் வேலை செஞ்சிருக்கோம். வேலையாட்கள் சரியா அமையாததுனால அவங்களோட ஃப்ராடுத்தனம், பித்தலாட்டம், குடிகாரனுங்களை வச்சு நம்ம வீட்டுக்கு நம்ம வந்து பொருளாதாரத்தை கொண்டு போய் சேர முடியாம நம்ம சம்பாதிக்கிற காசெல்லாம் வேற வழியில செதறி போயிடுது. இதையெல்லாம் மனசுல வச்சுட்டு தான் நாங்க வந்து எங்க ஃபார்மை எங்கனால எவ்வளவு வேலை செய்ய முடியுமோ அந்த சைஸ்ல நாங்க வடிவமைச்சிருக்கோம். இன்வெஸ்ட் பண்றவங்க கொஞ்சம் அவங்களும் ஒரு சில நாட்கள்ல வேலையாட்கள் குறைபாடு ஏற்படும் போது இவங்களும் பிசிக்கல் ஒர்க் பண்றதுக்கோ அந்த இடத்துல நின்று வேலை செய்யறதுக்கோ தயாரா இருக்கணும். அல்லது அவங்களுக்கு தயாரா ஒத்தாசை பண்றதுக்கு அவங்க குடும்பத்தார் யாராவது இருக்கணும். அப்படி இருந்தாதான் வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கு இது ஒரு சரியான தொழிலா இருக்கும். அப்போ ரெண்டு விஷயங்கள் முக்கியமான விஷயம். ஒன்று, நம்மளுக்கு நாலேஜ் இல்லாம இதுல இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. இன்னொன்று, வேலையாட்களை நம்பி மட்டும் இதுல வேலையில நம்ம இறங்கக்கூடாது. இது ரெண்டு விஷயத்த உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். நீங்க எங்களோட ஃபார்ம் மிக குட்டி சைஸ்ல வடிவமைக்கப்பட்ட ஃபார்மா இருக்கு. எங்க ஃபார்மை வந்து பார்வையிடணும்னா நீங்க எப்ப வேணாலும் வந்து பார்வையிடலாம். பார்வையிட கட்டணம் ஒரு ஆளுக்கு நாங்க 1000 ரூபா வசூலிக்கிறோம்.
பயிற்சி பெற விரும்புனீங்கன்னா நீங்கள் எங்கள்கிட்ட அட்வான்ஸாக சொல்லி வச்சீங்கன்னா உங்களை ஒவ்வொரு பேட்ச்லையும் நாங்கள் பயிற்சி பெற கூப்பிடுவோம். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து கலந்துக்கலாம். எங்கள் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். முழுமையாக எல்லா வீடியோவையும் பாருங்கள். ஓரிரு வீடியோவை பார்த்ததோடு நிறுத்திடாதீங்க. நீங்கள் வீடியோவை பார்த்துட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.